யாக்கோபு தன் குமாரரை அழைத்து, யாக்கோபுக்கு எத்தனை பிள்ளைங்க? கரெக்டா சொல்லணும். யாக்கோபுக்கு எத்தனை குமாரர்னு கேட்டா நீங்க சொன்னது அது சரி. யாக்கோபுக்கு எத்தனை பிள்ளைங்கன்னு கேட்டா 12, எத்தனை குமாரன்னு கேட்டா 13. ஒரு மகள் உண்டு, யாரு? குமாரர் எத்தனை? 12. தன் குமாரரை அழைத்து அவன் அவனுக்குரிய ஆசீர்வாதம் சொல்லி அவனவனை ஆசீர்வதித்தார். இதே போல இன்னொருவர் செய்திருக்கிறார். யார் சொல்லுங்க? இதே போல யாக்கோபு தன் குமாரரை அழைத்து பிளஸ் பண்ணது மாதிரி இன்னொருவர் செய்திருக்கிறார். லூக்கா சுவிசேஷம் 24வது அதிகாரம் அதனுடைய 50வது வசனம்.
பின்பு அவர்
பெத்தானியா வரைக்கும் அவர்களை அழைத்து கொண்டு போய் தமது கைகளை உயர்த்தி, கைகளை உயர்த்தி, ஹல்லேலூயா, அழைத்து ஆசீர்வதிக்கிறவர்.
தம்முடைய கைகளை உயர்த்தி அவர்களை ஆசீர்வதித்தார்.
இந்த மதிய வேளையில ஆமென், ஆண்டவர் இந்த வார்த்தையை தான் நினைவுல கொண்டு வந்தார். பாடுவதற்கான பாடலை எடுத்துட்டு இருக்கும்போது அனுகிரகத்தின் அதிபதியே பாடல் அப்படியே மைண்ட்ல ஓடுச்சு. அனுகிரகத்தின் அதிபதியே, ஆசீர்வாதத்தின் அதிபதியே. அப்போ அவர் எப்படி பிளஸ் பண்ணுவார்னு நல்ல தெரிந்த பழகின வசனமானாலும் ஆண்டவர் சொல்லி காண்பித்தது இதுதான். அவன் அவனுக்குரிய ஆசீர்வாதத்தை சொல்லி அவன் அவனை ஆசீர்வதித்து. ஒரு யாக்கோபுக்கு தெரியுது ரூபனுக்கு என்ன சொல்லணும், சிமியோனுக்கு என்ன சொல்லணும், லேவிக்கு என்ன சொல்லணும், யூதாவுக்கு என்ன சொல்லணும், யோசேப்புக்கு என்ன சொல்லணும், பென்யமீனுக்கு என்ன சொல்லணும்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல சாக போகிற யாக்கோபுக்கு ஒரு தெளிவு இருக்குமானால், ஒரு நிச்சயம் இருக்குமானால், சாவை வென்ற தேவனுக்கு தெரியாதா என்னை என்ன சொல்லி ஆசீர்வதிக்கணும்னு அவருக்கு தெரியும். அவர் அதை செய்து விட்டு தான் போனார். ஹல்லேலூயா. சகரியா 10:1 இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, பின்மாரி மழைக்காக
கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள், அப்பொழுது கர்த்தர்
வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த வார்த்தையை கவனிங்க. அப்பொழுது கர்த்தர் மின்
மின்னல்களை உண்டாக்கி வயல்வெளியில் அவர் அவருக்கு பயிர்
அவர் அவருக்கு
உண்டாக
அவர்களுக்கு மழையை
கட்டளையிடுவார்.
ஆண்டவருக்கு தெரியும். அவர் அவருக்கு நம்ம கூட்டமா சேர்ந்து வந்தாலும் ஆண்டவர் பிளஸ் பண்ணும்போது பார்க்கிறதுக்கு காமனா இருந்தாலும் அவர் செய்யறதை எப்படி செய்வார்னா, எனக்குரியதை எனக்கும் உங்களுக்குரியதை உங்களுக்கும். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க பார்க்கலாம், எனக்குரியதை உங்களுக்கு தர மாட்டார். ஆமா, அதனால நீங்க ட்ரை பண்ணாதீங்க. எனக்குரியதை எடுத்து உங்கள்கிட்ட தர மாட்டார், உங்களுக்குரியதை எடுத்து எனக்கு தர மாட்டார். ஆமே. இப்ப வயசாச்சுப்பா, அதுல மாத்தி ரூபனுக்குரியது சிமியோனுக்கும், சிமியோனுக்குரியதை லேவிக்கும், லேவிக்கும் அப்படி மாத்தி குழப்பி கோலை பிடித்து கொண்டு தேவன் சமூகத்தில் அந்த கோலை பிடித்து கொண்டு அவன் அவனுக்குரிய ஆசீர்வாதத்தை சொல்லி அழைத்து ஆசீர்வதிக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இன்னைக்குள்ள ரேமா இதுதான். உன்கிட்ட கர்த்தர் ஒண்ணு சொல்லுறாருன்னா அது உனக்குரியது என்பதை முதல்ல நம்பு. நமக்கு யாருக்கோ சொல்றது மாதிரி உன்கிட்ட ஒண்ணு கர்த்தர் சொல்லுறாருன்னா அது உனக்குரியது என நீ நம்பு. யோசேப்பு நம்பினா ஒரு சொப்பனம் காண்பிக்கப்படுகிறது. ஆமா, என்னுடைய அரிக்கட்டு நம்புறாரு. நான் இப்படி ஒரு சொப்பனத்தை பார்த்தேன், அதுல ஒரு அரிக்கட்டு இருந்துச்சு, என்னன்னு தெரியல. அப்படி இல்லை, அவர் நம்புறார். யோசேப் ஏன் அதை எனக்கு காட்டணும்? ஏன் இந்த வார்த்தை எனக்கு சொல்லணும்? ஏன் ஆண்டவர் இத்தனை பேர் இருக்கிற இடத்துல இந்த வார்த்தை வரும்போது ஏன் என் இருதயம் கொழுந்து விட்டு எரியணும்? ஆமென். சேலான் இருக்குல்ல, சங்கீதங்கள் படிக்கும்போது சில வார்த்தை அழுத்தி வாசி அழுத்தி வாசி. நம்ம எத்தனை முறை பைபிள் படிக்கும்போது சில வார்த்தையில நம்ம கண்கள் அதை விட்டு அடுத்த வார்த்தைக்கு போகாம பார்த்துட்டு இருக்கும் தெரியுமா? ஏன்னா அதை பார்க்கணும்? சும்மா ராத்திரி நேரத்துல, பகல் நேரத்துல, அந்தி சந்தி மத்தியான வேளைகளில, அன்டைம்ல எல்லாம் திடீர்னு ஒரு வார்த்தையை கொண்டு கர்த்தர் நம்மோடு பேசுகிறார் என்றால் ஏன் அதை என்கிட்ட சொல்லணும்? ஏனென்றால் அது எனக்குரிய ஆசீர்வாதமா இருக்கிறபடியால் என் தகப்பன் அதை என்னிடத்திலே சொல்லுகிறார். எனக்குரியதை சொல்லி என்னை ஆசீர்வதிக்கிற என் தகப்பன். எல்லாரும் இந்த வார்த்தையை சொல்லு. எனக்குரியதை சொல்லி என்னை ஆசீர்வதிக்கிற என் தகப்பன்.